Tamil Nadu முழுவதும் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது. இது நீர் சம்பந்தமாக, நீர் மேலாண்மை சம்பந்தமாக, சுற்றுச்சூழல் சம்பந்தமாக, விவசாயம் சம்பந்தமாக, டெல்டா பகுதியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. அது இல்லாமல் கனிம வளங்கள் கொள்ளைகள், மணல் கொள்ளை, தடுப்பணைகள், இப்படி சாயப்பட்டறை கழிவுகள், தொழிற் தொழில் தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் கழிவுகள், குரோமியம் கழிவுகள், இன்டெலெக்சுவல் சிட்டி, கிளறப்பள்ளி கெலவரப்பள்ளி அணை சம்பந்தமாக அங்கே இருக்கின்ற கழிவுகள், இப்படியெல்லாம் அந்தந்த பகுதியில பல பிரச்சனைகளை எடுத்து இப்போ அரசின் கவனத்திற்கு மட்டுமல்ல பொதுமக்களின் கவனத்திற்கு எடுத்துருக்கின்றோம். இதை ஃபாலோ அப் ஆக எங்க கட்சியில அங்க இருக்கின்ற பகுதியில வருகின்ற காலத்திலே பல வகையான போராட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள். திமுக வந்து தமிழ்நாட்டில் திமுக மீது மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். இதுதான் நான் களத்துல நான் பார்த்திருக்கிறேன். இந்த நூறு நாள் நடைப்பயணத்துல சாதாரண கோபம் கிடையாது. இப்போ ஒரு அலையா வீசிட்டு இருக்குது. இந்த அலை வந்து இன்னொரு மூன்று மாதத்துல பேரலையா சுனாமியா வந்து திமுகவை திமுக ஆட்சியை நிச்சயமாக அகற்றும். அந்த அளவுக்கு கோபத்தில் ஆத்திரத்தில் இருக்கின்றார்கள். ஏன்னா மக்களுக்கு எதுவுமே நடக்கல, வெறும் அறிவிப்புகள் தான் வந்திருக்கு. ரெண்டாவது வந்து இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமான திமுக நடத்திய போராட்டம் வந்து இது தேவையில்லாத ஒன்று. காரணம், எஸ்ஐஆர் என்பது தேர்தல் வாக்காளர்களை சரி செய்கின்ற ஒரு செயல். இது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நான்கு ஐந்துல செய்த செய்யப்பட்டது. ஏன்னா இடைக்காலத்துல எத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க, எத்தனை கள்ள ஓட்டு இருக்கு, எத்தனை பேருக்கு இரண்டு வாக்குகள் இருக்கு, ரெண்டு இடத்துல வாக்குகள் இருக்கு, இதெல்லாம் களை எடுக்கணும். ஏன்னா கடந்த தேர்தல் நேரத்துல, இடைத்தேர்தல் நேரத்துல நம்ம பார்த்த ஆர்கே நகரும் சரி, ஈரோடு இடைத்தேர்தலில் நாற்பத்தி நாலாயிரம் கள்ள ஓட்டு. ஒவ்வொரு தொகுதியிலும் இப்ப கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வந்து இறந்திருக்கின்றார்கள். அவங்க பேர்லாம் நீக்கணும். இரண்டு வாக்குகள் வைத்திருக்கிறவர்கள் நீக்கணும். இப்ப தகவல் தொழில்நுட்பம் எல்லாம் வந்துடுச்சு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்துடுச்சு. அந்த தொழில்நுட்பத்தை வைத்து ஒருவருக்கு ஒரு வாக்கு தான், அதுவும் உயிரோடு இருக்கின்றவர்களுக்கு வாக்குகள். ஏன் இது ஏன் செய்யக்கூடாதுன்னு திமுக சொல்லுது? என்ன பிரச்சனை? வாக்காளர்களை பட்டியல வந்து சரி செய்யறதுதான் எஸ்ஐஆர், அவ்வளவுதான். இதுல எப்படி ஏமாத்த முடியும்? யார் ஏமாத்த முடியும்? இதுல ஏமாத்துறதுன்னா திமுக தான் ஏமாத்த முடியும். திமுகவை யாரும் ஏமாத்த முடியாது. இந்த இந்த விஷயத்துல எல்லாமே கிளீனா பட்டியல் வச்சிருக்கிறாங்க, லிஸ்ட் வச்சிருக்கிறாங்க, எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அதாவது சயின்டிபிக் கரப்ஷன்னா திமுக தான். ஆனா இதுல போய் திமுக போய் இந்த விஷயத்துல ஏமாத்த முடியுமா? அதுவும் திமுக ஆளுங்கட்சிங்க. அதாவது இவங்க கிட்ட இருந்து தான் காப்பாத்தணும், திமுக கிட்ட இருந்து தான் காப்பாத்தணும் இந்த எஸ்ஐஆர்.